புலிகளுடன் சண்டைகள் மூளுகின்ற பட்சத்தில் இலகுவாக நகர்ந்து யாழ் நகரையும் அங்கு நிலை கொண்டிருந்த விடுதலை புலிகளின் தலைமையையும் கைப்பற்றும் திட்டத்துடனேயே இந்திய படையினர் யாழ்கோட்டையில் நிலை கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினோராம் திகதி நள்ளிரவு புலிகளின் தலைவரை உயிருடன் கைப்பற்றுவதற்காக வென்று இந்திய படையினர் மேற்கொண்டிருந்த பாராசூட் தரையிறக்க தாக்குதல் நடவடிக்கை மாத்திரம் இந்திய படையினர் நினைத்தபடி வெற்றிகரமாக முடிந்திருந்தால் அவர்கள் எண்ணம் நிச்சயம் ஈடேறியிருக்கும். ஆனால் புலிகளின் எதிர்த்தாக்குதலும் அதில் புலிகள் அடைந்திருந்த மிகப்பெரிய வெற்றியும் இந்திய படையினருக்கு பாரிய இராணுவ பின்னடைவை ஏற்படுத்தியிருந்தது. அதனைத் தொடர்ந்து இந்திய படையினர் தமது யாழ் முற்றுகையின் இரண்டாம் கட்டத்திற்கு செல்வதற்கு முற்பட்ட போதிலும் அதுவும் அவர்கள் நினைத்தவாறு நடக்கவில்லை. யாழ் கோட்டையில் இருந்த நகர்வினை மேற்கொண்டு யாழ் நகரை கைப்பற்றுவதும் அவர்களுக்கு உடனடியாக முடியாது போயிருந்தது. யாழ்கோட்டை வாயில்களை அடுத்து புலிகள் அமைத்திருந்த பலமான கட் அவுட் நிலைகள் இந்திய படையினரின் எந்த ஒரு நகர்வினையும் சாத்தியமற்றதாக்கியிருந்தது. யாழ்கோட்டைக்குள் இருந்த இந்திய படையினர் வெளியே நகர முடியாது தவித்ததானது அவர்கள் ஒரு முற்றுகைக்குள் உள்ளானது போன்ற ஒரு பீதியை அவர்களுக்கு ஏற்படுத்தியிருந்தது. யாழ்கோட்டைக்குள் அடைபட்ட நிலையில் இருந்த இந்திய படையினரை பொறுத்தவரையில் அது போன்ற ஒரு அனுபவம் அவர்களுக்கு முன் எப்போதுமே ஏற்பட்டிருக்கவில்லை. முகாம் ஒன்று பூரண முற்றுகைக்குள்ளாகி அந்த முகாமினுள் அடைபட்டிருந்த அனுபவம் இந்திய படையினரை பொறுத்தவரையில் முன்னெப்போதிலுமே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கவில்லை. அதுவும் வேறொரு நாட்டில் இவ்வாறு அனாதரவாக விடப்பட்டது போன்றதொரு நிலை இருக்கின்றதே, அது அவர்களை கதிகலங்க வைத்திருந்தது. போதாததற்கு கோட்டையில் தங்கியிருந்த ஸ்ரீலங்கா படையினரும் புலிகள் பற்றியும் தமிழ் மக்கள் பற்றியும் இந்திய படையினரின் பயத்தை அதிகரிப்பது போன்ற கதைகளையும் அவிழ்த்துவிட்டுக் கொண்டிருந்தார்கள். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த இந்திய படையினர் யாழ் கோட்டையில் இருந்து ஒரு காரியத்தை மட்டும் ஒழுங்காகச் செய்து கொண்டிருந்தார்கள். யாழ் நகரிலுள்ள மக்கள் குடியிருப்புகளை நோக்கி சகட்டு மேனிக்கு எறிகணை தாக்குதல்களை மேற்கொண்டபடி இருந்தார்கள்.
அங்கிருந்த ஸ்ரீலங்கா படையினரும் அதற்கு உற்சாகம் வழங்கினார்கள். விளைவு, பல தமிழ் மக்கள் உயிரிழந்தார்கள், பலர் காயமடைந்தார்கள். நூற்றுக்கணக்கான வீடுகள், கட்டிடங்கள் சேதமாக்கப்பட்டன. தமிழ் மக்கள் மறுபடியும் ஒரு அகதி வாழ்க்கையை நோக்கி செல்வதற்கு நிர்பந்திக்கப்பட்டார்கள். யாழ்குடாவை கைப்பற்றுவதற்கும் யாழ் கோட்டையினுள் அடைபட்ட நிலையில் புலிகளின் முற்றுகைக்கு உள்ளாகியிருந்த இந்திய படையினரை மீட்பதற்கும் புலிகளை ஒழிப்பதற்கும் என்று இந்திய படையினர் பலாலியில் இருந்து பல முனைகளிலும் நகர்வுகளை ஆரம்பித்திருந்தார்கள். ஒரு பாதையினூடாக நகர்வினை மேற்கொண்டிருந்த இந்திய படையினரின் ஒரு பிரிவு யாழ்ப்பாணத்தின் உரும்பிராய் பிரதேசத்தை வந்தடைந்த போது மற்றொரு அனர்த்தம் நிகழ்ந்தது. பாதையினூடாக நகர்வினை மேற்கொண்டிருந்த இந்திய படையினர் புலிகளின் கன்னிவெடி தாக்குதலுக்கு இலக்கானார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த பிரதேசத்தில் படுகொலைகளின் அத்தியாயம் ஒன்று தமிழ் மக்களின் இரத்தத்தினால் எழுதப்பட்டது. கன்னிவெடி சம்பவத்தை அடுத்து இந்திய இராணுவத்தினர் கண்களில் பட்டவர்களை எல்லாம் சுட்டுக் கொன்றார்கள். பாலியல் வல்லுறவு சம்பவங்கள் பலவும் அங்கு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. அச்சத்தின் காரணமாக வீடுகளை பூட்டிவிட்டு வீட்டினுள்ளேயே மறைந்திருந்தவர்களை கதவுகளை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்ற இந்திய படையினர் சுட்டுக் கொன்றார்கள். உரும்பிராய் பிரதேசத்தில் ஒரு தொன்னூற்றி மூன்று வயது மூதாட்டி உட்பட நான்கு பெண்கள் தங்கியிருந்த ஒரு வீட்டினுள் புகுந்த இந்திய படையினர் அங்கிருந்த நான்கு பெண்களையும் கொடூரமாக சுட்டுக் கொன்றார்கள். நோய் காரணமாக படுக்கையில் இருந்த மூதாட்டி கட்டிலில் வைத்தே சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். மற்றைய இளம் பெண்களின் சடலங்கள் வீட்டின் பின்பகுதியில் இருந்து பின்னர் கண்டெடுக்கப்பட்டன. உரும்பிராய் சந்திக்கு வடக்கே ஐம்பது யார் தொலைவில் இலங்கை திருச்சபைக்கு எதிரே இருந்த பொன்னம்பலம் என்பவருக்கு சொந்தமான வீடொன்றினுள் அயலில் வசித்த சிலர் அடைக்கலம் தேடிச் சென்றிருந்தார்கள். ஆசிரியரான பஞ்சாட்சரம் என்பவருடைய குடும்பம், வேம்படி மகளிர் கல்லூரி மாணவியான பிரேமா, அவரது தாயாரான திருமதி சின்னத்துரை போன்றவர்களும் அந்த வீட்டில் தஞ்சமடைந்திருந்தார்கள். பொன்னம்பலத்தின் குடும்பத்தினர் மற்றும் அடைக்கலம் தேடி வந்தவர்கள் என்று மொத்தம் பதினோரு பேர் அங்கு தங்கியிருந்தார்கள். அந்த வீட்டை சூழ்ந்து கொண்ட இந்திய படையினர் வீட்டில் தங்கியிருந்த அனைவரும் உடனடியாக வெளியே வர வேண்டும் என்று ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் உத்தரவு பிறப்பித்தார்கள். வீட்டை விட்டு வெளியே வராவிட்டால் வீட்டையே கொண்டு வீசி தகர்த்து விடப் போவதாகவும் எச்சரித்திருந்தார்கள்.
வேட்டியொன்றை கிழித்து வெள்ளைக்கொடி தயார் செய்த பொன்னம்பலம் அந்த கொடியை கையில் ஏந்தியபடி வீட்டை விட்டு வெளியே வந்தார். அவரை தொடர்ந்து வீட்டில் இருந்த மற்றவர்களும் ஒவ்வொருவராக வெளியே வந்தார்கள். ஃபயர் என்றொரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து வீட்டை விட்டு வெளியில் வந்தவர்களை நோக்கி சகட்டு மேனிக்கு துப்பாக்கி வெட்டுகள் தீர்க்கப்பட்டன. திருமதி சின்னத்துரை, பொன்னம்பலம் தவிர மற்றையவர்கள் அனைவரும் துப்பாக்கிச் சூட்டுக்கு பலியானார்கள். திருமதி சின்னத்துரையின் கணவர் தனது மனைவியையும் மகள் பிரேமாவையும் பாதுகாப்பாக பொன்னம்பலத்தின் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு உரும்பிராய் சந்தியில் இருந்த தனது வீட்டிலேயே தங்கியிருந்தார். கவலைப்பட வேண்டாம், அவர்கள் சண்டை பிடிக்க வந்த இராணுவத்தினர் அல்ல, அவர்கள் அமைதி காக்கும் இராணுவத்தினர். நான் அவர்களுக்கு விளங்கப்படுத்துவேன். இவ்வாறு மனைவியிடம் கூறிவிட்டு வீட்டிலேயே அவர் தங்கிவிட்டிருந்தார். அவரும் இந்திய படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருந்தார். வயது முதிர்ந்தவர்களும் பெண்களும் குழந்தைகளுமே அந்த பிரதேசத்தில் அநேகமாக கொல்லப்பட்டிருந்தார்கள். இளைஞர்கள் ஏற்கனவே அந்த பிரதேசத்தை விட்டு வெளியேறியிருந்ததால் இளைஞர்கள் கொல்லப்பட்ட சந்தர்ப்பங்கள் குறைவு என்றுதான் கூற வேண்டும். உரும்பிராய் வடக்கில் பல்கலைக்கழக மாணவியான அம்பிகா தனது தாயார், வயதான பாட்டி, மலையகத்தைச் சேர்ந்த பணியாளர் போன்றவர்களுடன் தங்கியிருந்தார். அவர்கள் தங்கியிருந்த வீட்டை நோக்கி இந்திய படையின் யுத்த தாங்கியொன்று மிகுந்த இரைச்சலுடன் நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த தாங்கியின் பின்னே ஆயுதம் தரித்த இந்திய படை ஜவான்கள் அணிவகுத்து வந்து கொண்டிருந்தார்கள். இந்திய படையின் பிரிகேடியர்களான சாமிராம் மற்றும் ஜி எஸ் டிலான் போன்றவர்கள் அந்த படைப்பிரிவை தலைமை தாங்கி வழிநடாத்திக் கொண்டிருந்தார்கள். அந்த பிரதேசத்தில் சண்டைகள் ஆரம்பமானதைத் தொடர்ந்து வீட்டை பூட்டிவிட்டு கட்டில்களின் கீழேயும் மேசைகளின் கீழேயும் மறைந்திருந்த அந்த முதியவர்கள் தங்களது வீட்டை கடந்த யுத்த தாங்கியும் இந்திய படையினரும் சென்று விட்டிருந்ததை இரைச்சலின் மூலமும் பேச்சொலிகள் மூலமும் அறிந்து கொண்டார்கள். ஆரவாரங்கள் ஓய்ந்து சிறிது நேரத்தின் பின்னர் அந்த வீட்டில் இருந்த முதியவர் மெதுவாக எழுந்து வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியில் சென்று நிலைமையை அவதானிப்பதற்கு எத்தனித்தார். அங்கிருந்த எவருமே இந்திய படையினருக்கு கொஞ்சமும் பயப்படவில்லை. சண்டைகளின் இடைநடுவில் சிக்கிவிடுவோம் என்கின்ற பயம் அவர்களுக்கு இருந்ததே தவிர ஸ்ரீலங்கா இராணுவம் போன்று இந்திய படையினர் அப்பாவி மக்களை கொலை செய்து விடுவார்கள் என்கின்ற அச்சம் அங்கிருந்த முதியவர்களுக்கு சிறிதும் இருக்கவில்லை.
வீட்டின் கதவை திறந்து கொண்டு வெளியில் எட்டி பார்த்த முதியவரை நோக்கி ஒரு துப்பாக்கிச் சன்னம் சீறிக்கொண்டு புறப்பட்டது. இந்திய யுத்த தாங்கிகளின் பின்னால் மறைந்தபடி வந்திருந்த படை வீரர்களில் சிலர் அந்த பிரதேசத்தில் ஏற்கனவே பதுங்கி நிலையெடுத்திருந்தார்கள். அவர்களில் ஒருவனே முதியவர் மீது துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருந்தான். எந்தவித சத்தமும் இடாது அந்த முதியவர் சரிந்து கீழே விழுந்தார். அதனைத் தொடர்ந்து மேலும் சில இந்திய படை வீரர்கள் அந்த வீட்டினுள் நுழைந்தார்கள். அங்கிருந்த அம்பிகாவின் தாயாரையும் பாட்டியையும் சுட்டுக் கொன்றார்கள். முதலாவது வெடிச்சத்தம் கேட்டதுமே நிலைமையை புரிந்து கொண்டு மறைவிடம் ஒன்றினுள் பதுங்கிக் கொண்ட அந்த மலையக பணியாள் மட்டும் அந்த சம்பவத்தில் உயிர் தப்பியிருந்தார். இந்திய படையினர் அந்த பிரதேசத்தில் அந்த இரண்டு நாட்களிலும் மேற்கொண்ட கொலைகள் எண்ணில் அடங்காதவை. பல கொலை சம்பவங்கள் அங்கு இந்திய படையினரால் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. அநேகமான சம்பவங்கள் பற்றிய செய்தியை வெளியில் தெரிவிப்பதற்கு கூட எவருமே மிஞ்சாத வகையில் பல குடும்பங்கள் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்ட சம்பவங்களும் அங்கு இடம்பெற்றிருந்தன. அந்த பிரதேச மக்கள் இன்றுமே கண்டும் கேட்டும் அறிந்தும் இருக்காத பல அவலங்களை அந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் அனுபவிக்க நேர்ந்தது. அந்த பிரதேசத்தில் வசித்து வந்த சிவப்பிரகாசம் என்கின்ற நபர் யாழ் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்திடம் இவ்வாறு கூறுகின்றார். எனது வீடு அமைந்திருந்த அரை மைல் சுற்று வட்டாரத்திற்குள் மாத்திரம் பதினெட்டு பொதுமக்கள் இந்திய படையினரால் கொல்லப்பட்டார்கள். அவர்களில் ஏழு பேர் மட்டுமே ஆண்கள். அவர்களும் அறுபது வயதை கடந்திருந்தவர்கள் என்று தெரிவித்திருந்தார். நாற்பத்தி ஏழு வயது வர்த்தகரான இலகப்பிள்ளை ஏகாம்பரம், முப்பது வயதான அவரது மனைவி டொரத்தி, மூன்று வயது மகள் ஷெரீன் ஒரு வீட்டில் தங்கியிருந்தார்கள். அந்த பிரதேசத்தில் தொடர்ச்சியாக வந்து விழுந்து வெடித்துக் கொண்டிருந்த எறிகணைகளினால் அதிர்ச்சியுற்ற அவர்கள் ஒரு கட்டத்தில் வீட்டை விட்டு வெளியேறி பாதுகாப்பான ஒரு கட்டடம் ஒன்றில் தங்குவது நல்லது என்று நினைத்து வீட்டை விட்டு பின்வாசல் வழியாக வெளியே வந்தார்கள். அங்கு பதுங்கியிருந்த இந்திய படையினரால் அவர்கள் அத்தனை பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஏகாம்பரத்தின் வீட்டுக்கு அடுத்ததாக டொரத்தியின் மைத்துனி திருமதி சீனித்தம்பியின் வீடு இருந்தது. திருமதி சீனித்தம்பி, அவரது தாயார், அவரது சகோதரன், ஏழு வயது குழந்தை ஒன்று என்று பலர் அங்கு தங்கியிருந்தார்கள். அவர்களது வீட்டின் கதவை உடைத்துக் கொண்டு உள்நுழைந்த இந்திய படையினர் வீட்டில் இருந்த அனைவரையும் சுட்டுக் கொன்றார்கள். அவர்களது உடல்களையும் ஏற்கனவே கொல்லப்பட்டிருந்த ஏகாம்பரம் தம்பதிகளின் உடல்களையும் அருகில் காணப்பட்ட குழி ஒன்றினுள் போட்டு கிரவல் கற்களினால் மூடியிருந்தார்கள்.
சிறிது காலத்தின் பின்னர் அந்த குழியை தோண்டிய போது ஏகாம்பரம் தனது குழந்தையை அணைத்தபடி எலும்புக்கூடாக காட்சி அளித்ததாக ஊர் மக்கள் தெரிவித்தார்கள். இதே போன்று உரும்புராய் பிரதேசத்தில் இருந்த ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு சோகச் சம்பவம் இடம்பெற்றிருந்தது. தங்களது இளம் பிள்ளைகளை பாதுகாப்பாக ஏற்கனவே வெளியே அனுப்பிவிட்டு வீடுகளில் தங்கியிருந்த வயது முதிர்ந்தவர்களே அநேகமாக அங்கு கொல்லப்பட்டிருந்தார்கள். வீடுகளுக்குள் நுழைந்த இந்திய படை வீரர்கள் அங்கு தங்கியிருந்த முதியவர்களை இரக்கம் இன்றி சுட்டுக் கொண்டிருந்தார்கள். உரும்பிராய் பிரதேசத்தில் மாத்திரம் இவ்வாறு கொலை செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை நூறிற்கும் அதிகம் என்று உத்தியோகப்பற்ற கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இந்திய படையினர் ஈழமண்ணில் புரிந்த கொடுமைகளுள் அவர்கள் தமிழ் பெண்கள் மீது புரிந்த பாலியல் வன்முறைகள் இருக்கின்றனவே, அவைகள்தான் இன்றைக்குமே இந்திய படையினரையும் அந்த படையினருக்கு கட்டளையிட்ட ராஜீவ்காந்தியையும் ஈழத்தமிழர்களால் மன்னிக்கவே முடியாத சம்பவங்கள். அந்த கொடுமைகளின் சில அத்தியாயங்களை இந்த தொடரின் அடுத்து வருகின்ற நிகழ்ச்சிகளில் பார்ப்போம்.